எப்பா எடுப்பா அப்படின்னு சொன்னா கூட, இந்த எடுத்துறேன் அப்படின்னு சொன்னா கூட உள்ள தூக்கிட்டு போயிட்டு அந்த வண்டிக்கு ஒரு ஃபைனு, அவனை நாலு அப்பா அப்பு வெளியே அனுப்புவான். ஆனா அந்த குடிச்சு புட்டு காவலரையே தாக்குன அந்த பெண்மணி மேல ஏன் கேஸ் இல்லை அப்படின்னா, அவங்க வந்து அரசுக்கு இல்ல, இது வந்து வ- வளரக்கூடாதுன்னு ஒரு சதி திட்டம். இது வந்து ஆ இப்பத்தே என்னைய அந்த போலீஸார இப்ப போட்டோ எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப நான் வளரேன் அர்த்தம், அதை கெடுக்குறீங்க நீங்க. ஆ. அ- அப்படி பேசுற ஒரு அப்படி நடக்கிற ஒரு நிகழ்வு இப்ப நடக்குது. நம்ம நாட்டு போலீஸ் வந்து காட்மான் போலீஸ் அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த அளவுல தான் இருக்கு. ஆனா அந்த போலீஸுக்கு உண்டான ஒரு சுதந்திரத்தை தடுத்து நான் சொல்றதை மட்டும் செய் அப்படின்ற அதிகாரம் அரசியல்வாதிய அந்த காவல்துறையை கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறதுனால தான் இன்னைக்கு காவல்துறைக்கு இந்த நிலைமையா இருக்கு. என்னைக்கு naam tamilar katchi அதிகாரத்துக்கு வருதோ அன்னைக்கு தான் போலீஸ்க்கான முழு பவரும் கிடைக்கும். அன்னைக்கு போலீஸ் இதுதான்டா போலீஸ் அப்படின்ற அளவுல நம்ம தமிழ்நாட்டோட போலீஸ் செயல்படும். இன்னைக்கு அவங்க நிலைமை என்ன இருக்கு? இந்த ஒரு பாட்டு பாடுவாங்கல்ல, குயில புடிச்சு கூண்டில் அடைச்சு கூவ சொல்லுகிற உலகம்னு அப்படி இருக்கு. அரசியல்வாதி என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு அவங்க அடிக்கிறாங்க. இதுல நாணயமே இல்லாத ஒருத்தருக்கு நாணயம், இன்னைக்கு நாணயம் வெளியீட்டு விழா, நாணயமே இல்லாத ஒருத்தருக்கு நாணயம் வெளியீட்டு விழா. அவர் போன் போட இவர் எக்ஸ் தளத்துல பதிவு போட அடாடாடாடாடா அப்படின்ற ஒரு வடிவேல் ஜோக்கு இருக்கும்ல, எங்க அம்மாவோட அவ அடிக்க பாடு அப்படின்னு. அதே மாதிரி ஆனா வெளியில இவங்க ரெண்டு பேரும் பார்த்தா எதிர் எதிரான் திராவிடம் வெளியேவோ, அவங்கள பார்த்தா நம்ம மத மதச்சார் மத அரசியலை வெளியேவோ கோமோடி அப்படின்னு பாருங்க. இதுல நம்ம தான் புரிஞ்சுக்கணும், ஆரியமும் திராவிடம் ஒண்ணு, அறியாத வாயில பூரா மண்ணுன்றது இன்னும் என்னைக்கே சொல்லிட்டாரு எங்க அண்ணன். இந்த நம்ம அதிகாரத்துக்கு வரும்போது இந்த திராவிடமும் ஆரியமும் ஒன்னா சேரலாம் அப்படின்னு அது இப்ப நடக்குது. நீ இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இதை பத்தி எந்த ஊடகமும் வந்து விமர்சனம் பண்ணாது. இப்ப பாத்தீங்கன்னா போன வாரம் இதை நினைக்கிறேன், ஒரு ஊடகத்துல உட்கார்ந்து டிஎம்கே இந்த தமிழ்நாட்டுக்கு செய்ய செஞ்ச நன்மையை பூரா ஒருத்தர் ஒரு நாலு நிமிஷம் ஒரு சிறப்பு விருந்தினரை நம்ம கட்சிக்காரத்தான் அழைத்து வச்சுட்டு அவரை பேச விடாம அந்த ஊடக நெறியாளரே பேசுறாரு. காலில் மிதிச்ச ஒரு வண்டியை கை கை ரிக்ஷா கொடுத்தாரு கலைஞர், ரேஷன் அரிசி போட்டாரு, அது செஞ்சாரு இதை செஞ்சாருன்னு ஒரு நாலு நிமிஷம் அந்த நெறியாளர் வந்து அந்த சிறப்பு பேச்சாளர் அந்த விருந்தினரை பேச விடாம பேசிட்டே இருக்காரு.
அவங்க அந்த பதி பட்டியலிட்டா இந்த பட்டியலை நீ வெளியிடு. நீ ஒரு ஊடகம் நடுநிலையில செயல்படுற, நாங்க நெட்டமா நின்று நடுவுல நின்று நெட்டமா நிக்கிறோம்னு சொல்ற ஊடகம் ஊருக்கு ஓரமா இருந்த கள்ளுக்கடையை வீதி வீதிக்கு திறந்து வச்சோம், சாராய கடை திறந்து வச்சோம், நாங்க தான் பெருமையா சொல்லு. அந்த ஊடகம் போனவே வந்தவங்களுக்கெல்லாம் வடிச்சு போட்டு கொட்டின அந்த இந்த சமூகம், இந்த தமிழ் சமூகம் இன்னைக்கு ரேஷன் அரிசி வாங்குறதுக்கு கியூல நிக்குது. அந்த நிலைமைக்கு கொண்டு வந்தவங்க நீ பேசு. பாலியல் வன்முறை எவ்வளவு இறங்கிருக்கு இன்னைக்கு. குடிச்சேன்னா ஆறு வயசு பிள்ளையில இருந்து அறுபது வயசு பொம்பளை வரைக்கும் கற்பழிச்சு கொள்றேன்னா அவனுக்கு எந்த தைரியத்துல அதை செய்யறான்? மது உள்ள போயிருது, அவன் மதியை இழந்துடுறான், வெட்டுறியான், குத்துறியான், சாகடிக்கிறான். காலையில விடிய போல எந்திரிச்சு பார்த்தா அந்த இத்தனை கற்பழிப்பு, இத்தனை கொலை, இத்தனை கொள்ளை, செயின் பறிப்பு அத்தனை நடக்குது. காரணம் என்ன? பயம் இல்லை. ஏன்? தப்பு செஞ்சா தண்டனை கிடைக்குன்ற அந்த பயம் விட்டு போச்சு. அதுக்கு அதிகாரத்தில் இருக்கிறவங்க துணையா இல்லாட்டி அதை கண்டுக்காம போறதுனாலதான் இந்த காரியம் நடக்குது. வெளிப்படையா லஞ்ச ஊழல் நடக்குது. எந்த அதிகாரியாவது லஞ்சம் வாங்குறதுக்கா பயப்படுறாங்களா? கிடையாது. வெளிப்படையா நீ யார்கிட்ட வேணாலும் சொல்லு, இந்த வேலை நடக்கணும்னா இத்தனை ஆயிரம் இத்தனை லட்சம் நீ கொடுத்தா தான் வேலை நடக்கும், இல்லாட்டி வேலை நடக்காது. நீ யார்கிட்டையும் சொல்லு அப்படின்னா கீழே இருந்து மேல வரைக்கும் எல்லாருக்கும் அந்த கமிஷன் போறதுனாலதான் அது நடக்குது. இல்லைன்னு சொல்ல முடியுமா? நீங்க ஒவ்வொன்றையும் சிந்திச்சு பார்த்துக்கிறணும். தமிழினத்துக்கு கலைஞர் தலைவர்னா தான் இனத்துக்காண்டி தம் மனைவி குழந்தைகள் தாம் இனம் மக்கள் சொந்தத்தை பூரா இழந்தவர் தமிழின தலைவர் அப்படிங்கும்போது நீங்க தாம் பிள்ளைகள் தாம் குடும்பத்துக்காண்டி பகை பதவியை கேட்டு வாங்கி சுகபோகமா வாழ்ந்த நீங்க தலைவர்னா ஏன் தலைவர் யாருன்றது நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இல்ல, என்னைக்குமே தமிழகத்துக்கு தமிழனுக்கு ஒரே தலைவன் தான், அது என் தலைவர் மேதகு பிரபாகரன் தான். அஞ்சு சீட்டுக்கு பத்து சீட்டுக்கு ஒரு ஐம்பது ஐம்பது கோடிக்கு ஐநூறு கோடிக்கு விலை போற மத்தியில கட்சி ஆரம்பிச்சு பதினஞ்சு வருஷமா தனிச்சு நின்று எவன் கூடயும் கூட்டணி போகாம உன் நோட்டுக்கும் உன் சீட்டுக்கு நான் அடிபணிகிற ஆள் இல்லை என்று தனிமையாண்டு ஒரு சிங்கம் போல நிற்கிற கர்ஜிக்கிற ஒரு சீமான் தலைவனா ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு விலை போட்டு அவன் அந்த ரெண்டு சீட்டை வாங்குறதுக்கு நூறு தடவை அந்த கோபாலபுரத்துக்கு அந்த ஜெயலலிதா அதனால போயஸ் தோட்டத்தில் அலைஞ்சவன் தலைவன் நான் பார்த்துக்கிறேன். யாருக்காக இந்த மக்கள் நிற்பா? தம் மக்களை உண்மையை நேசிக்கிறவன் எப்படி இந்த மக்களை அடகு வச்சு சீட்டு வாங்குவான்றதை நீங்க யோசிக்கணும். இன்னைக்கு தமிழகத்துல ஒரு கட்சி இருக்கு, அது தனி பெருந்தனையோட இருக்கு, தனி அடையாளத்தோட இருக்கு அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியை தவிர இந்த மண்ணுல எந்த கட்சி இருக்குன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன் இவர் நினைச்சா ஐநூறுக்கோ ஒரு ஒரு ஐநூறு ஐநூறு கோடிக்கோ ஐம்பது சீட்டுக்கு விலை வாங்க முடியாதா? இதுக்கு முன்னால இருந்தவங்களும் எல்லாமே விலை போயிட்டாங்க. அத்தனை நெருக்கடி, கேஸ் போடுவேன், மிரட்டுவேன், பணிய வைப்பேன்னு, நீ என்ன வேணாலும் செஞ்சுக்க. இன்னைக்கு நேற்று கூட சொன்னாரு, நீ ஜெயில தூக்கி போடுறியா, எனக்கு நல்லா ஓய்வு எடுக்கிற ஆகாது, நீ தூக்கி போட்டு பாருங்க, செஞ்சு பாரு, செஞ்சு பாரு, அப்பதான் தெரியும் நாங்க யாருன்னு.
முறுக்கு கோடு.
எனவே மக்கள் சிந்திச்சு உங்க விலை விலைமதி பெற்ற வாக்குகளை ஐநூறுக்கு ஆயிரத்துக்கு விற்காம இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற ஒருவரை தேர்ந்தெடுத்தா மட்டும்தான் இந்த மண்ணுக்கு நல்ல விடியகாலம் கிடைக்கும். கரண்ட் காலையிலெல்லாம் பார்த்தா ஒரு மணி நேரத்துல பத்து தடவை அமர்த்துறான். இந்த முத்துக்கால படத்துல இருக்கும்போது செத்து செத்து விளையாடுறோம்ன்ற மாதிரி அமைச்சு அமைச்சு விளையாடுறாங்க இங்க. நான் கடுப்பேர் போய் அந்த லைன்மேனுக்கு போன் பண்ணிட்டேன். ஏன் போன மாசம் வரைக்கும் எனக்கு ஆயிரத்தி இரநூறு ரூபாயா கரண்ட் வந்துச்சு, இந்த மாசம் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபா. நான் அதே பயன்பாடு தான் பயன்படுத்துறேன், ஆனா கரண்ட் மின் கட்டணம் மட்டும் உயருது, சேவை இவ்வளவு மோசமான. தம்பி நான் என்னப்பா செய்யறது, நான் அதிகாரி, நான் அரசியல்வாதி, நான் என்ன செய்ய முடியும் சொல்லுப்பா அப்படின்னு. இப்படியெல்லாம் இருந்தா எப்படி குடும்பத்தை காப்பாற்ற முடியும்? நீங்க யோசிக்காம ஐநூறு ஆயிரத்தை வாங்கி ஓட்டு போட்டுட்டு எங்களை இந்த இந்த மாதிரி முத்தங்கள் இருந்து கத்த வச்சுட்டு சாக வைக்கிறீங்க. அதான் நீங்க என்னைக்கு திருந்துவீங்களோ அன்னைக்கு தான் இந்த நாடு உருப்படும். அது வரைக்கும் அவன் சரியில்லை இவன் சரியில்லைன்னு சொல்லி நீங்க முதல்ல திருந்துங்க, அதுக்கப்புறம் நாடு சரின்னு சொல்லுங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர். போலீஸ் அடிக்கும், இப்ப குடிச்சுக்கிட்டு போலீஸே அடிக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இதுல என்ன விஷயம்னா, அடிச்ச அந்த மது குடிச்ச பொம்பளை மேல கேஸ் கிடையாது, அடிச்சது போலீஸார், ஆனா கேஸ் கிடையாது. அந்த அம்மா மன்னிச்சு விட்டுருச்சாங்க. காரணம் என்னன்னு விசாரிக்கும் போது ஏதோ ஒரு வழியில அரசுக்கு அந்த அம்மா ஒரு வருமானத்தை கொடுக்குதுல்ல, அதனால மன்னிச்சு விட்டாங்க. எங்க இதே குடிக்காம ஒரு நியாயமான விஷயத்தை கூட வாக்குவாதம் பண்ணிட்டா உள்ள கூட்டு வச்சு குமுறு குமுறு குமுறு.
ஆனா ஏழாம் போறா கலைஞர் வச்சு போறா.